அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். தினம் ஒரு திருமந்திரம் பதிவில் இன்றைய திருமந்திரம் 152, யாக்கை நிலையாமை. இந்த உடல் வெறும் பந்தல்தான். பந்தல் பிரிந்தது பண்டாரம் கட்டற்ற ஒன்பது வாசலும் ஒக்க அடைத்தன துன்புறு காலம் துரிசுவர மேன்மேல் அன்புடையார்கள் அழுத கன்றார்களே. பந்தல் பிரிந்தது பண்டாரம் கட்டற்ற ஒன்பது வாசலும் ஒக்க அடைத்தன துன்புறு காலம் துரிசுவர மேன்மேல் அன்புடையார்கள் அழுத கன்றார்களே. பாடலின் விளக்கம்: நம் உயிர் தங்கியிருக்கும் இந்த உடல் ஒன்றும் உறுதியான கட்டடம் அல்ல. இது ஒரு தற்காலிக பந்தல், அவ்வளவுதான் என்கிறார் திருமூலர். இந்த உடல் என்னும் பந்தல் பிரிந்தது. உள்ளிருந்த உயிர் தன் கட்டு நீங்க பெற்றது. இந்த உடலின் 9 வாசல்களும் ஒரே நேரத்தில் அடைக்க பெற்றன. காலனும் அங்கே விரைந்து வந்தான். அந்த துன்பமான நேரத்தில் அன்பு கொண்டவர்கள் எல்லாம் வந்து அழுது விட்டு சென்றார்கள். அவர்களால் வேறு என்ன செய்ய முடியும்?